Hello friends, welcome to my channel. மகாநதியில் இன்னைக்கு என்னென்ன சுவாரஸ்யன்ட்டு பார்க்கலாமா? இங்கே வந்து வெயிட்டாக வந்து வீட்டுக்குள்ளே வந்து உக்காந்துட்டாருங்க குமரன். நான் இங்கேருந்து ஏஞ்சே போக மாட்டேன், நீங்கள் சொல்லியே ஆகணுன்னும் போது அந்த இடத்துல வந்து வெண்ணிலாவோட மாமி வந்து அப்படியே தேம்பி தேம்பி அழுகுறாங்கம்மா. நீங்கள் அழாதீங்க, உங்களை காப்பாற்றுறதுக்கு தான் நாங்கள் வந்துக்கிறோம். நீங்கள் பசுபதின்ற ஒரு ஆள்கிட்ட போய் நீங்கள் மாட்டின்னு இருக்கிறீங்க. ஆமாம், அவ்வளோலாம் நல்லவன் எல்லாம் அவன் எங்களுக்கு சொந்தக்காரன் தான் போது உடனே உங்கள் வீட்டுக்காரர் எங்கே இருக்கிறாங்கன்னும் போது, இல்லைங்க அவர் சென்னையில் தான் இருக்கிறாரு அன்னும் போது, அப்படியா, சென்னையில் எங்கன்னா? இல்லை எனக்கு தெரியாது, அவர்கிட்ட எப்போயாவது ஒரு வாட்டி ஃபோன் கொடுத்து பேச வைப்பாங்க, அவ்வளோதான் எனக்கு தெரியும் அன்னும் போது, சரி நீங்கள் உங்கள் வீட்டுக்காருக்கு ஃபோனை போடுன்னும் போது அங்கே வந்து அவரை கட்டி போட்டு வச்சுருக்குறாங்கங்க. ஃபோன் போட்டால், யோ உன் பொண்டாட்டிக்கு வேறு காலமே இல்லையாயா, சும்மா எப்போ போட்டு ஃபோனை போட்டு உன்னை டார்ச்சர் பண்ணுற வேலையே தெரியான வேலையா ஆனும் போது கட் பண்ணி விட்ருவாங்க. சார் அவங்க ஃபோனையே எடுக்க மாட்றாங்கன்னு திருப்பி ஃபோனு போட்டால் ஃபோனை எடுக்க மாட்டாங்கங்க. அப்போ குமரன் வந்து சொல்லுவார், சரிம்மா இப்போ விட்டுருங்க, அவர் எப்போ ஃபோன் போட்டாலும் நான் எடுத்து எங்கே இருக்கிறீங்கன்னு மட்டும் எனக்கு கேட்டு சொல்லுங்கள். ஏன்னா இது என் மச்சினிச்சியோட வாழ்க்கை பிரச்சனை, அவள் சின்னவ, இப்போ தான் கல்யாணம் ஆகி இன்னும் ஒரு வருஷம் கூட ஆகல, அதுக்குள்ளேயே அவங்க வீட்டுக்காரரை பிடிச்சி ஜெயிலில் போட்டுருக்குறாங்கம்மா. உன் பொண்ணாக இருந்தால் நீங்கள் காப்பாற்ற மாட்டிங்களா? நான் இங்கேயே இருக்கிறேன், அவர் ஃபோன் வந்தால் நீங்கள் எங்கே இருக்கிறாங்க அட்ரஸ் மட்டும் கேட்டு சொல்லுன்ட்டு அவ்வளோ பணிவாக நம்ம குமரன் வந்து அவ்வளோ விஜய்க்கோசரம் மெனக்கிடுறாருங்க. சகலைங்கனாலே வேறு தானே. லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.